இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ்.
சொல்லுங்க அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
நன்றாக இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சொல்லுங்க அண்ணா, உங்க பேரு, எங்க இருந்து வரீங்க, பங்கு?
அதாவது நான் இப்ப தற்சமயம் இருக்கிறது மும்பையில் இருக்கேன். என் நேட்டிவ் வந்து தமிழ்நாடு, ஆச்சுங்களா? கோவை மேட்ராசனம், ஆஹ் விசுவாசபுரம் என்ற பங்கு, சென்ட் மேக் மேக்ஸ்மிலியன் சர்ச், கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்.
வில்லேஜ் ஏரியா தான் அது. இப்போ நம்ம பசங்க இங்க இருந்ததுனால நான் இங்க வந்தேன். அவங்கெல்லாம் துபாயில் ஒர்க் பண்றதுனால அவங்க ஒய்ஃப் எல்லாம் ஸ்கூலுக்கு போகணும், அது பண்ணணும், அது பார்த்துக்கிறதுக்காக வேண்டி இங்க வந்தேன் தற்சமயம்.
ஓ,
ரிட்டர்ன் டு கோயம்புத்தூர் தான்.
ஓ, ஆ, ஏற்கனவே நீங்க மேய்ப்பன் செய்தி சேனல்ல பாட்டு போட்டியில கலந்துக்கிட்டீங்க இல்லைங்களா?
ஓகே. ம். ஆமா,
வாழ்த்துக்கள், வாழ்த்து வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
பாட்டு போட்டியில் கலந்துருக்கேன்.
ரொம்ப ஆக்டிவா இருக்கிறீங்க.
அப்புறம் Thank you.
ம். சரிங்க, நான் சந்தோஷமா நம்ம வந்து தவக்காலத்துக்குள்ள என்டர் பண்ணிருக்கிறோம். ஆஹ் சவாலே சமாளி இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆமா, எஸ்.
வந்து வாழ்த்திய வரவேற்கிறோம்.
ம்.
ஆஹ் ஸோ இன்னைக்கு வந்து
ஆ, thank you, welcome.
So நம்ம இப்போ தவக்காலத்துல அடி எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த தவக்காலம் இந்த நாற்பது நாள உம் நீங்க எப்படிலாம் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் அவுட் போட்டு வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா? உங்க ஆன்மீக வாழ்வு வந்து இன்னும் ஆஹ் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அதை பற்றி எங்களோட ஒரு சின்ன ஷேரிங்.
ஆமா, ஆமா. தவக்காலத்துல முக்கியமா நாம இயேசுவின் பாடுகளை பற்றி தியானிக்கிறுடைய ஒரு காலம். அது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் நான் நினைக்கிறேன். முக்கியமா வந்துட்டு நோன்புன்றது வந்து ஜெபம், தபம், தியாகம் சொல்றோம். நாம அதிகமா நாம வந்து ஜெபம் எப்போதும் நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதை விட முக்கியம் தர்மம். அந்த மாதிரி ஒரு நேரத்தை நம்மளுக்கு ஆண்டவர் கொடுத்ததுக்காக அதுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா எப்பவுமே நம்ம தர்மம் செய்ய ஒரு இது வராது. அந்த தவக்காலன்னு குறிப்பிட்ட டைம்ல அந்த தர்மத்துக்கு மு- முதலிடம் கொடுக்குறோம் நம்ம.
கரெக்ட்.
ம்.
சந்தோஷம்.
சரிங்களா? ம்.
தவக்காலம், தவக்காலத்துல ஆஹ் நீங்க விரும்பி செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த விஷயம் அதை நீங்க விரும்பி செய்வீங்க, இது வரைக்கும் செஞ்சிருக்கிறீங்க.
ஆமா, இது வரைக்கும் செஞ்சிருக்கிறோம். முக்கியமா அது அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரியே தான், ஏழைகளுக்கு உதவி செய்யறது தான் முக்கியமா நான் அந்த தவக்காலத்துல கருதுறேன்.
உங்களுக்கு பிடித்த விஷயம் உங்களுக்கு பிடித்த விஷயம்.
ம்.
ஓகே.
ஆமா. ஏன்னா ஜெபம் எப்போதும் டெய்லி ப்ரேயர் பண்றோம்.
ஆஹ்
ஆனா தர்மன்றது வந்து எப்போதும் நம்ம செய்வோம். ஆனா இந்த தவக்காலத்துல குறிப்பிட்டதுனால அது முக்கியமா அதைத்தான் நாம எடுத்துக்கணும்.
தவக்காலத்துல பிடிக்காத விஷயம் ஏதாவது இருக்குதா உங்களுக்கு?
ம்.
இதெல்லாம் ஏன் செய்யணும், இப்படி ஏன் சொல்றாங்க?
பிடிக்கா பிடிக்காத விஷயம்னு எதுவும் சொல்றதுக்கு இல்லைங்க.
அஹ் இல்ல, தவக்காலம் தவக்காலம் அப்படின்னாலே இப்போ வந்து நாம இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சபை உங்களுக்கு எனக்கு சொல்லுது இல்லைங்களா?
பிடிக்காத விஷயம் எதுவும் இல்லைங்க.
ஆஹ் அதுல வந்து எல்லா கருத்துக்களும் நீங்க ஏத்து ஏற்றுக்கொள்றீங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
ஏதாவது இல்ல உங்களுக்கு பிடிக்காம இல்ல இந்த ஃபோன் பண்ணி நீங்க வந்து சின்ன பிள்ளையில இருந்து ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ண விஷயங்கள், ஆஹ் ஆனா இன்னைக்கு அது பார்த்தா நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னு இருந்துச்சு ஒரு விஷயம், பட் அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது வந்து உங்களுக்கு இப்ப நல்லா தோணுது, அத மாதிரி.
ஆமா. ஆமா. முதல்ல வந்து சின்ன பிராயத்துல எல்லாம் இருக்கும்போது தவக்காலத்தை அதிகமா நாம இது பண்றது, அது என்ன தவம் அப்படின்ட்டு நம்ம பேசாம ஆணித்தரமா அதுல ஈடுபடுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடையாது. ஆனா வளர வளர அதனுடைய அருமையினுடைய இதனுடைய தெரிஞ்சிருக்கு. அப்ப அதிகமா தவக்காலத்துல ஈடுபடுறதுனால நமக்கு ஆண்டவர்கிட்ட இருந்து பிரத்யோகமான நன்மை ஏதோ ஒரு வழியில நமக்கு வருது. அந்த தவம் இயேசு ஆண்டவர் நாற்பது நாட்கள் நோன்பு இருந்து தான் அந்த இது கொண்டு வந்தாரு.
ஆமா.
அதே போல நாமும் இயேசுவின் வழியில் நம்ம பின் செல்ற டைம்ல அந்த தவக்காலம்ன்றது வந்து முதல்ல பிடிக்காம இருந்தது, இப்போ வந்து எவ்வளவு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு. அதுல முக்கியமா இந்த தான தர்மம் செய்யறோம் பாருங்க, அதுல ஒரு மன திருப்தி இருக்கு.
சரி.
ம்.
நீங்க திரும்ப திரும்ப அந்த தர்மம் அதை பற்றியே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆஹ் உதவி செய்தல் அப்படின்ற ஒரு நல்ல பண்போட கடவுள் உங்களை படைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
<laughs> கடவுளுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே.
ஆஹ் அண்ணா, உங்களோட இந்த லைஃப்ல ஒரு ரோமன் ஆஹ் கேத்தலிக்கா நீங்க வந்து நிறைய தவக்காலங்களை கடந்து வந்திருப்பீங்க, நிறைய வருடங்கள்.
அடுத்தது. ஆமா, ஆமா.
ஆஹ் இதுல வந்து தவக்காலத்து ஸ்பெஷலா உங்களுக்கு நடந்த ஏதாவது இறை அனுபவம், ஆஹ் மறக்க முடியாத விஷயங்கள்?
சிஸ்டர், நான் வந்துட்டு டுவெண்ட்டி செவன் இயர்ஸா சர்ச்சில் கேட்டகிஸ்டா இருந்தேன். ஆரம்ப காலத்துல வந்து சர்ச்சில் வந்து புதிதாக எந்த குருவானவரும் நியமிக்கல. அது ஒரு கிளை பங்கா தான் இருந்தது. அதாவது அவங்க வந்து வர வாரத்துக்கு ஒரு தடவை சிலுவை பாதைக்கு முடிஞ்சா வருவாங்க. தாய் பங்குல அவங்களுக்கு இருந்ததுன்னா வர முடியாத சூழ்நிலை இருந்திருக்கு. அந்த டைம்ல பாதிரியார் வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, நீங்க எடுத்து நடத்துங்க, சிலுவை பாதை இன்னைக்கு நடத்துங்க அப்படின்னு. ஏன்னா நான் வேதியரா இருந்தேன், சர்ச்சில் வேதியரா இருந்திருக்கேன். அப்போ வந்துட்டு புக்ஸ் எதுவும் பார்த்து நான் படிக்கல. சிலுவை பாதையினுடைய பதினாலு ஸ்தலங்களையும் புக்ஸ் பார்த்து நான் படிக்கல.
அதாவது இந்த ப- சமீபத்துல ஒரு படம் வந்து பாருங்க, பேசன் ஆஃப் the Christ, சிலுவை பாட
பாடுகள்.
இங்கிலீஷ் படம் ஒண்ணு வந்து பாருங்க. அதனா ஆ அது வந்து நான் வந்து சிலுவை பாதை நடத்தணும் கூட அந்த படம் அப்படி இருந்தது. ஆனா நான் சொந்தமாவே கைப்பட எழுதி ஒவ்வொரு ஸ்தலத்துல ஆண்டவர் எவ்வளவு பாடுபட்டான்றதை உருக்கமா எழுதி அன்னையினுடைய சிலுவை பாதையை நான் நடத்தினேன். அந்த டைம்ல சிலுவை பாதை முடிஞ்ச பிற்பாடு தான் எனக்கு மக்கள் சொல்றாங்க, ஐயோ நீங்க ஒரு அருமையான சிலுவை பாதை நீங்க எனக்கு கொடுத்து கண்களால் அப்படியே தண்ணீர் வந்தது. நேச்சரா அந்த சிலுவை பாதை இயேசு ஆண்டவர் எவ்வளவு வேதனைப்பட்டு அடிபட்டு இது பண்றாரு, அப்படியே தத்ரூபமா நீங்க எங்களுக்கு சொன்னதுனால எங்களுக்கு சிலுவை பாதையிலிருந்து ஒரு அனுபவம் கிடைச்சிருக்குங்க. ஆனா இந்த மாதிரி சிலுவை பாதை நான் எங்கும் பார்த்ததில்ல அப்படின்னா. அது கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் அந்த அனுபவம் வந்து எனக்கு இன்னும் அது
கரெக்ட் கரெக்ட்.
இதுக்கு ஓகே.
ஏழு வருஷமா நீங்க செஞ்சிருக்கிறீங்க. அது ஒரு வேதியரா இருக்கிறது வந்து ஒரு உண்மையாலுமே கடவுள் கொடுத்த ஒரு பாக்கியம் இல்லைங்களாண்ணா?
ஆமா.
இருக்கிற பணிகள்லயே ஆஹ் அது வந்து எப்பவுமே நீங்க ஆலயத்துல இருப்பீங்க.
ஆமா.
ஃபாதருங்க வந்து மாசுக்கு போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆளா இருக்கிறது நீங்களா இருக்கும்.
ஆமா.
அது அந்த ஆண்டவரோட ஆலயத்தை வந்து ஃபர்ஸ்ட் கடவுளோட ஃபர்ஸ்ட் பிளஸ்ஸிங் உங்களுக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால நிறைய வந்து விஷயங்கள், ஆசீர்வாதமான காரியங்கள் நிறைய.
ஆமா.
சந்தோஷம்.
ஆமா.
ஆஹ் இப்போ ல- மனிதர்களோட வாழ்க்கையே வந்து ஒரு சேலஞ்சான வாழ்க்கை தான் இல்லைன்னா?
ம்.
சேலஞ்ச் தானே இந்த உலகத்தை வாழுறதே பெரிய சேலஞ்சா
கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
இருக்கும். நமக்கு சேலஞ்ச் இருக்குது. அதுவும் ஸ்பெஷலா ஃபேமிலியில உள்ள உங்களுக்கு நிறைய கஷ்ட நஷ்டங்கள், சிலுவைகள், பாரங்கள் அப்படின்னா ஆஹ் அப்படி வந்து நீங்க சிலுவையா நினைச்ச ஒரு விஷயம், அதாவது லைஃப்ல நீங்க என்னால இதை சுமக்கவே முடியாது, என்னால ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு நினைச்சு நீங்க சிலுவையா நினைத்த ஒரு விஷயம்.
ம் சொல்லுங்க. ம்.
ஆனா நீங்க வந்து ஜெபத்துல வச்சு கடவுள் அதை ரொம்ப எளி ரொம்ப எளிதா உங்களை கடக்க செய்த ஒரு அனுபவம். அப்படியே உங்க கூடயே அவர் டிராவல் பண்ணிட்டே வந்தாரு அந்த பெரிய சிலுவையை நீங்க சுமக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருக்கா?
வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது உற்றார் சரி, உறவினர்கள் சரி, மற்றவங்க சரி, எவ்வளவு துன்பப்படுறாங்க சிஸ்டர். அந்த டைம்ல நம்ம அவங்களுக்கு நம்மளால உடல் அளவுல இல்ல மற்ற வெளியிலயோ எப்படியோ உதவி நாம் செய்யறோம், பாரா செய்யறோம். அந்த உதவியை அவங்க ஏத்துட்டு அவங்க பிரதிபலன் நம்மளுக்கு ஒண்ணு தர வேண்டாம். ஆனா அவங்க வந்து அந்த உதவியை பெற்றுக்கொண்ட பின்பா நாளடைவில நம்மளுக்கே திருப்பி ஏதாவது ஒரு காரியத்தை துன்புறுத்தும் போது அது ஒரு நம்மளுக்கு ஒரு பெரிய சிலுவையா தான் மாறுது. ஆனா இருந்தாலும் நம்ம அதை பெரிய சிலுவையா ஏத்துக்கிறது இல்லை. அவங்களுடைய நிலைமை அப்படி இருக்கு, சரி அவங்க பாடு, கடவுள் அதுக்கு பதில் கொடுப்பார் அப்படின்னு தான் நம்ம இது ஒரு விலகிக்கிறோம்னு வச்சுங்களேன். பெரிய மனத்தாங்கலும் இல்லாம. ஏன்னா இயேசு பட்ட பாடுகளை விடவா நாம பட்டு இருக்கிறோம். அவருக்கு எவ்வளவோ அவமான சிலுவைகள்லாம் வந்தது இல்லைங்க. அதை விட நம்ம மனுஷர் என்ன செய்ய முடியும்? சரி, இது ஒரு நம்மளுக்கு நன்மைக்கே அப்படின்னு சொல்லி இப்படியே மனத்தள்ள இதா போயிடும், தாழ்ச்சியா போயிடும்.
சரி, சரி, சந்தோஷம். ஒரே ஒரு கேள்வி கடைசியா. தவக்காலம் அப்படின்னாலே மன்னிப்பின் காலம் இல்லைங்களா அண்ணா? மனமாற்றத்தின் மனம் திரும்பும் காலம்.
மனம் திரும்பும் காலம், மன்னிப்பு காலம்.
இப்போ நம்ம தவக்காலத்துல ஸ்பெஷலா ஃபீல் பண்ணுவோம். நம்ம எவ்வளவு பாவியா இருந்தாலும், எவ்வளவு தவறு செஞ்சிருந்தாலும் ஏசப்பா வந்து நம்மளை ஏத்துக்கிட்டாங்க, நமக்காக தான் இந்த பாடுகள் பட்டாங்க, அடிபட்டாங்க.
ம்.
நம்மளை ஏசப்பா வந்து என்ன நிலையில இருந்தாலும் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ரீடிங் கூட அதான் நமக்கு. அதாவது ஆஹ் அப்பாவிட்ட இருந்து சொத்தை பிரிச்சுட்டு போயிடுறான் பையன்.
ஆமா.
பட் அவன் வந்து வரும்பொழுதே அப்பா தூரத்துல இருக்கும்போதே போய் கட்டி பிடிச்சி அவனை முத்தம் கொடுத்து அவனை மகனை ஏத்துக்கிட்டாரு. இந்த ஒரு ஃபீல் வந்து எல்லா கிறிஸ்டியனுக்கும் வருது அஹ் சிலுவை பாதை அந்த ஒரு நாட்கள்ல, தவக்காலத்துல. ஸோ உங்களுக்கு கடவுள் உங்களை ஏற்றுக்கொண்ட அந்த ஒரு தருணம், அஹ் தவக்காலத்துல கடவுள் உங்களை ஏற்றுக்கொண்டதா நீங்க ஃபீல் பண்ண ஒரு தருணம், அதையே நீங்க சக மனிதர்கிட்ட யாரையாவது ஒருத்தரை மன்னிச்சு நீங்க அதே மாதிரி நீங்களும் மற்றவங்களை ஏற்றுக்கொண்ட தருணம், இந்த ரெண்டும் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கா?
நடந்திருக்கு. நடந்திருக்கு. அது எப்படின்னு சொல்லணுமா? அதாவது தவக்காலத்துல ஆண்டவர் மன்னிப்பின் காலம் தான் சொல்லியிருக்காங்க ஆச்சுங்களா?
<laughs>
அப்போ நம்மளுக்கு எதிராளியா இருக்கிற எவ்வளவோ எதிர்ப்புகள் நடக்கிற டைம்ல நாம இப்போ ஒண்ணு ஒண்ணு வேண்டாம், சர்ச்சிலேயே நம்ம ஒர்க் பண்றோம், அதுல இருந்தே பல எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். அதை நாம பாரபட்சம் பார்க்காம சரி அவங்களுடைய தருணத்துல அவங்க அப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நாம அதை மன்னிச்சுக்கிட்டு மனதார அவங்களையும் ஏத்துக்கிறோம். ஏன்னா ஒரு பங்குல நாம வேலை செய்யணுமே எவ்வளவோ எதிர்ப்புகள், சூழ்நிலைகள் ஏதோ வரும் இல்லைங்க. அவ்வளவு நம்ம அது தவக்காலத்துன்ற டைம்ல சிலுவு பாதைன்னு மக்கள் கொடுக்குற டைம்ல எவ்வளவு போராட்டங்கள், நான் தான் படிக்கணும், நான் தான் அப்படி செய்யணும், நான் இப்படி இப்படின்னு ஒரு போராட்டங்கள் வரும். அதை நாம வந்து சரி பண்றதுல எவ்வளவு பிரச்சனைகள் வரும். அதை சரி இயேசுவின் பாடுகளோட நாம அதை ஏத்திட்டு அவங்கள மன்னிச்சுட்டு இது பண்ணணும்.
அதாவது நீங்க இவ்வளவு நேரம் பேசுனதுல ரெண்டு விஷயங்கள் நான் ரொம்ப உள்வாங்குறேன். ஒண்ணு வந்து தர்மம் பற்றி பேசுறீங்க, இன்னும் ஒண்ணு மன்னிப்பு. ஆஹ் தர்மம் தவ காலத்துல முக்கியமான ஒரு விஷயம். உம் நம்ம வந்து அயலான அன்பு செய்யறோம், ஆண்டவர் அன்பு செய்யறோன்றதை நம்ம ப்ரூவ் பண்ணணும்.
ஆமா.
அது உண்மை அப்படின்னா கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம வந்து தர்மம் செய்யணும். இன்னும் ஒண்ணு வந்து கடவுள் வந்து என்னையே அவரு எவ்வளவு பெரிய பாவி, என்னையே அவர் ஏத்துக்கிட்டாரு, அந்த பையன் தானே எனக்கு எதிராக தான் பண்ண, அவனை மன்னிச்சு போலாம் அப்படின்னு மன்னிக்கிறது. இந்த ரெண்டுமே உங்கள்கிட்ட இருக்குது. ஒரு நல்ல மனசோட கடவுள் உங்களை இது வரைக்கும் இந்த வயசு வரைக்கும் வழிநடத்தி வந்திருக்கிறாரு. கடவுளுக்கு நன்றி. தொடர்ந்து நீங்க இது உங்களுடைய எல்லா தவ காலங்களையும் எல்லா காலங்களையும் இயேசு நெருக்கமான ஒரு சகோதரனா அவரோட அன்புல இருக்கிறதுக்காக நாங்க வாழ்த்துறோம், விஷ் பண்றோம்.
ஆஹ் இப்போ நம்ம நம்மளோட சேலஞ்ச் பற்றி பேசலாம். இப்போ எங்கள்கிட்ட ஒரு சேலஞ்ச், ஒரு பாக்ஸ் இருக்குது.
சவாலே சமாளி.
ஆஹ் ஒரு ஹண்ட்ரட் சேலஞ்ச் இருக்குது. ஸோ அதுல இருந்து உங்களுக்கு ஒரு மூணை நாங்க கொடுப்போம். ஆஹ் நீங்க அந்த மூணை பார்த்துட்டு அதுல எதை நீங்க ஃபாலோ பண்ண முடியுமோ அதை நீங்க ட்ரை.
ஓகே. ஓகே.
ஸோ ரெடியா? சேலஞ்ச் பாக்ஸ் பார்க்க ரெடியா? Okay,
Oh ready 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 ready.
Challenge box.
வெறும் டப்பா தான் இருக்கு.
ஒரு நாள் முழுவதும் நெற்றியில் திருநீறு அணிந்திருத்தல். ஒரு நாள் முழுவதும் நெற்றியில் திருநீறு அணிந்திருத்தல்.
ஒண்ணு.
குடும்பமாக ஒரு செல்ஃபி எடுத்தல். போட்டோ போட்டோ குடும்பமாக குடும்பமாக ஒரு செல்ஃபி எடுத்தல்.
எப்படி சிஸ்டர் ரெண்டா? ஓ ஓ
ஆஹ் சந்தோஷமா எல்லாரும் சேர்ந்து தவக்காலத்துல. ம். காய்கறி மளிகை சாமான் தெரியாத ஒருவருக்கு அல்லது தெரிந்த குடும்பத்திற்கு வாங்கி கொடுத்தல். சரிங்களா?
ஓகே.
ஒரு முறை ரிப்பீட் பண்ணட்டுங்களா மூணையும்? ம்.
இல்ல இல்ல.
Okay okay okay. ஆ இந்த மூன்று சவால்கள்ல எந்த சவாலை நீங்க ஏற்க தயாரா இருக்கிறீங்க? அந்த சவாலை நீங்க ஒரு நாள்ல, அதாவது ஐ மீன் இந்த ஒரு வாரத்துக்குள்ள ஏதாவது ஒரு நாள்ல நீங்க அதை நிறைவேற்றிட்டு அதற்கு பிறகு உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு, அதுல உங்களுக்கு வந்த தடைகள் என்ன, நீங்க அதை வந்து நிறைவேற்றின பிறகு உங்களுக்கு கிடைத்த ஒரு இறை அனுபவம் என்ன, இல்ல ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் என்ன அப்படின்றத நீங்க விருப்பப்பட்டா என்கிட்ட ஒரு நீங்க ஒரு வீடியோ அனுப்பி ஷேர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு வீடியோ கால் எடுத்து அஹ், சொல்லிக்கலாம். சொல்லிங்களா? ஆஹ் ஓகே.
மூன்று ஆ.
ஆஹ் இந்த மூணுமே, இந்த மூணுல நீங்க எதை எடுக்கிறீங்க சேலஞ்ச்?
மூன்றாவது சேலஞ்ச்.
மூன்றாவது. அதான் தர்மம் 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 பேசுனீங்கல்ல, தர்மம் காத்த மனிதர் நீங்க. Very good, very good, super super. ஆஹ் காய்கறி மளிகை சாமான் தெரியாத ஒருவருக்கு அல்லது தெரிந்த நபருக்கு, தெரியாத ஒருவருக்கு எடுத்து பாருங்க. அப்ப நீங்க அவங்கள்ட்ட கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இருந்த சந்தோஷம், நீங்க வீடியோ கூட எடுங்க, பிரச்சனை இல்லை. ஆஹ் ஐ மீன் நம்ம அப்லோட் கூட பண்ணிக்கலாம்.
ஓகே.
அந்த அனுபவம், அவங்க ஃபேமிலிக்கு எத்தனை பேர் அதனால பசியாறி இருப்பாங்க, அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, அ- அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். சரிங்களாண்ணா? ஓகே. ஆ சரி. நீங்க வந்து ஒரு நல்ல ஆன்மீகவாதி, இருபத்தி ஏழு வருடங்கள் வந்து நீங்க வந்து வேலை செஞ்சிருக்கிறீங்க. வந்து ஒரு கோவில், நாங்க வந்து கோவில் பிள்ளைன்னு சொல்லுவோம், நீங்க என்ன சொன்னீங்க? வேதியர். ஆ வேதியர், கோவில் பிள்ளையா.
ஆமா.
சோ ம் நீங்க வந்து அண்ணா ஒரு அண்ணா
எல்லாம் ம் சொல்லுங்க.
ஆஹா, நீங்க இப்போ எங்க எல்லாருக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா, இந்த தவக்காலத்துல இது இதெல்லாம் ஃபாலோ பண்ணா இன்னும் நல்லா இருக்கும், என்னோட சின்ன வயசுல நான் இப்படிதான் இருந்தேன், அதனால இன்னைக்கு வந்து நான் அந்த ஒரு ஆவியின் கனிகளை நான் அனுபவிக்கிறேன். ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். காலங்கள் மாறலாம் இல்லைங்களா, டெக்னாலஜி வளர்ச்சி அடையலாம், பட் நம்ம ஆன்மீகம் வந்து ஒரு வாழ்க்கைக்கு நல்லா இருக்கணும்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படின்னு நீங்க எதை நினைக்கிறீங்க? எது மஸ்ட் தவக்காலத்துக்கு?
நாற்பது நாட்கள் ஆண்டவர் நமக்கு கொடுத்ததுல அவருடைய பாடுகள் பற்றி நாம் தியானி, ஜெபம் வேற, தானம் வேற, தர்மம் வேற. வேதத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, ஆண்டவருடைய பாடுகளை நாம் அடிக்கடி நீ தியானித்து அவரோடு இயேசுவின் பின்னால் நான் செல்வேன் என்ற வரிகளை நாம் மனதில் உள்வாங்கிக்கிட்டு அந்த தவக்காலத்துல வந்துட்டு முக்கியமாக அந்த நாற்பது நாள் ஆண்டவர் நமக்கு கொடுத்தது ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம்னு நாம் நினைக்கணும். அந்த பொக்கிஷத்தை நாம எவ்வளவுக்கு எவ்வளவு மேன்மையா நாம கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு நாம் கொண்டு போகணும். தினமும் ஆடுகளை பாடுகளை நினைத்து அந்த சிலுவை பாதையில் ஆண்டவர் எவ்வளவு வேதனைப்பட்டாலும் தியானித்து மற்றவர்களையும் நம்மளோட இணைத்து அவர்களுக்கும் நாம் அந்த ஆண்டவருடைய பாடுகளை தெரிந்த மனிதர்களுக்கோ தெரியாத மனிதர்களுக்கும் இணைந்து நாம் சொல்லுவது இந்த தவக்காலத்து ஒரு சிறப்பான அம்சம்னு நான் நினைக்கிறேன்.
நாற்பது நாட்கள்லயும் நம்ம ஆஹ் நல்ல தவ முயற்சிகளை எடுக்கணும், சாட்சியா வாழணும்.
அப்புறம்
நன்றி, நன்றி. வேற ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா? எங்களுக்காக வேண்டிக்கோங்க, எங்க பணிகளுக்காக வேண்டிக்கோங்க, ஜார்க்கண்ட்ல இருக்கிற எங்க மக்களுக்காக வேண்டிக்கோங்க.
சாட்சியா கண்டிப்பா உங்களுக்கு கண்டிப்பா.
சரிங்களாண்ணா?
ஓகே.
ஓகே, சரிங்கண்ணா. God bless you.
ah அப்புறம்.
Thank you.